ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி 10ஆம் திருமொழி. இது 8வது பாசுரம். அம்பொன் நெடு மணிமாட அயோத்தி எய்தி அரசு எய்தி அகத்தியன்பாய் தான் முன் கொன்றான் தன் பெருந்தொல் கதை கேட்டு மிதிலை செல்வி உலகு உய்ய திருவயிறு வாய்த்த மக்கள் செம்பவளத்திரள்வாய் தன் சரிதை கேட்டான். தில்லை நகர் திருச்சித்திர குடந்தன்னுள் எம்பெருமான் தன் சரிதை செவியால் கண்ணால் பருகுவோம் இன்னமுதை மதியோம் மன்னே. அம்பொன்னெடு மணிமாட அயோத்தி எய்தி அரசு எய்தி அயகத்தியன்பாய் தான் முன் கொன்றான் தன் பெருந்தொல் கதை கேட்டு மிதிலை செல்வி உலகு உய்ய திருவயிறு வாய்த்த மக்கள் செம்பவளவாய் திரள்வாய் தன் சரிதை கேட்டான். தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் எம்பெருமான் தன் சரிதை செவியால் கண்ணால் பருகுவோம் இன்னமுதை மதியோம் அன்றே. பெருமாளுடைய சரிதையை கேட்போம், அவனுடைய மேனியின் அழகை பார்ப்போம், இன்னமுதை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டார். இதுதான் பாசுரத்து கடைசியில். அம்பொன் நெடு மணிமாட அயோத்தி எய்தி, அம் பொன் நெடு மணிமாட அயோத்தி எய்தி, அழகிய உயர்ந்த பொன்களால் இழைக்கப்பட்ட மாடங்கள் சூழ்ந்த அயோத்தியை எய்தினான் ராமன். அரசு எய்தி, அரசு எய்தினா அந்த மீண்டும் வந்து அந்த அரசை ஏற்றுக்கொண்டான். ஏற்றுக்கொண்டு என்ன பண்ணார்? அகத்தியன்பாய் தான் முன் கொன்றான் தன் பெருந்தொல் கதை கேட்டு. அர்த்தம் பண்ணிக்கிற போது தான் முன் கொன்றான் தன், தன்னால் முன்னால் கொல்லப்பட்ட ராவணனுடைய பெருந்தொல் கதை கேட்டு நீண்ட தொன்மையான அவனுடைய வரலாற்றை எல்லாம் கேட்டான். யார் வழியா? அகத்தியன்வாய் கேட்டு. புரியுதா? தான் முன் கொன்றான் தன் பெருந்தொல் கதை அகத்தியன்வாய் கேட்டு. அகத்திய முனிவரிடமிருந்து ராவணனுடைய பழைய விருத்தாந்தங்களை எல்லாம் கேட்டான். அப்புறம் மிதிலை செல்வி, மிதிலை செல்வி நாறு மிதிலா நகரத்தின் பிறந்த சீதா பிராட்டி. மிதிலை செல்வி உலகு உய்ய, இந்த உலகம் முழுவதும் உய்யும்படியாக, திருவயிறு வாய்த்த வாய் திருவயிறு வாய்த்த மக்கள், அவர்களுடைய உதரத்திலே பிறந்த மக்கள், அவர்களுடைய செம்பவள திரள்வாய், அவருடைய செம்பவளம் போன்ற அழகிய வாயின் வழியாக திரள்வாய், அவருடைய வாயினாலே அவர்கள் சொல்ல தன் சரிதை கேட்டான். தன்னுடைய விருத்தாந்தத்தையும் கேட்டான். ராமாயணத்தையே தன்னுடைய குழந்தைகளே சொல்லும்படியாக, லவகுச்சர்கள் சொல்லும்படியாக கேட்டான். அவர்கள் மிதிலை செல்வி உலகுய திருவயிறு வாய்த்த மக்கள். அதான் அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. செம்பவளத்திரள்வாய், அந்த அவர்கள் வாயின் வழியாக அவர்கள் வாயில் அவர்கள் சொல்ல தன் சரிதை கேட்டான். அர்த்தமாயிடுது. தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள், அங்கெல்லாம் கேட்டு அங்கிருந்து இங்கே திருச்சித்திர கூடத்தில் எழுந்தருள் இருக்கின்ற எம்பெருமான் சரிதை, எம்பெருமானுடைய சரித்திரத்தை, அவனுடைய புராணங்களை புரிஞ்சுன, அவனை பற்றிய விசேஷங்களை எல்லாம் செவியால் கண்ணால் பருகுவோம், காதினால் கேட்போம். அப்புறம் அந்த பெருமானை கண்களால் சேவிப்போம், தரிசிப்போம், அப்படிப்பட்டவற்றை அனுபவிப்போம். இது கண் கண் என்ன அர்த்தம்? செவியால் கண்களால் பருகுவோம் இன்னமுதை, இன்னமுதம் அப்படின்னு சொல்லுவாங்க மற்றவங்களாம். பெரிய விஷயம், தேவர்களுக்கு அளிக்கப்பட்ட அந்த அமுதத்தை கூட மதியம் ஒரு பொருளாக மதிக்க மாட்டோம் அன்று அல்லவா, படிக்க மாட்டோம் நாங்கள் அல்லவா, அல்லே மதிக்க மாட்டோம் இல்லையா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதான் அர்த்தம் அல்லவா. பசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அம்பொன் நெடு மடிமாட அயோத்தி எய்தி அரசு எய்தி அகத்தியன்வாய் தான் முன் கொன்றான் தன் பெருந்தொல் கதை கேட்டு மிதிலை செல்வி உலகு உய்ய திருவயிறு வாய்த்த மக்கள் செம்பவளத்திரள்வாய் தன் சரிதை கேட்டான். தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் எம்பெருமான் தன் சரிதை செவியால் கண்ணால் பருகுவோம் இன்னமுதை மதியோம் அன்றே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.